ஏப்ரல் 25 வெள்ளிக்கிழமை. வெளிப்படுத்துகிறவர் இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். வெளிப்படுத்தின விசேஷம் 1:1. கர்த்தர் வெளிப்படுத்துகிறவர். அவர் மறைப்பொருட்களை தம்முடைய பிள்ளைகளுக்கு அன்போடு தெரியப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிற பொக்கிஷங்களை வாரி கொடுக்கிறவர். வெளிப்படுத்துதல் என்பதற்கு திரை நீக்குதல் என்பது அர்த்தமாகும். அதுவரையிலும் மறைத்து கொண்டிருக்கிற திரை நீங்கும் போது திரைக்கப்பால் இருக்கிறவைகளை நம்மால் கண்டு கொள்ள முடிகிறது. ஒரு சிலைக்கு திறப்பு விழா நடக்கும் வரை அதை திரை போட்டு மூடி வைக்கிறார்கள். குறிப்பிட்ட நாளிலே சிலையை திறக்கும் போது அது எல்லோருக்கும் வெளிப்படுகிறது. அதுபோலவே ஆதி முதற்கொண்டிருந்த பல ரகசியங்களை இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் தமது ஊழியக்காரருக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவிலே சிறையிருந்தபோது அவருக்கு இயேசுவை பற்றிய வெளிப்பாடுகள், சபையை பற்றிய வெளிப்பாடுகள், பரலோகத்தை பற்றிய வெளிப்பாடுகள், சாத்தானை பற்றிய வெளிப்பாடுகள், பாதாளத்தை பற்றிய வெளிப்பாடுகள், நித்தியத்தை பற்றிய வெளிப்பாடுகள் என எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுத்தார். கர்த்தர் உங்களுக்கும் வெளிப்பாடுகளை தருவார். அறிவு வரங்களையும் ஞான வரங்களையும் தந்தருளுவார். வெண்கலக் கதவுகளை உடைத்து, இருப்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். ஏசாயா 45:4 என்று அவர் வாக்களிக்கிறார். தானியேலின் வாழ்க்கையை வாசித்து பாருங்கள். கர்த்தர் எவ்வளவு மறைப்பொருட்களை தானியேலுக்கு வெளிப்படுத்தி கொடுத்தார். நேபுகாத்நேச்சார் கண்ட சொப்பனமும் அதன் அர்த்தமும் சொப்பனத்தைக் கண்ட ராஜாவுக்கே மறைபொருளாக இருந்தது. ஆனால் தானியேல் ஜெபித்த போது கர்த்தர் சொப்பனத்தையும் அதற்கான அர்த்தத்தையும் அருமையாய் விளக்கிக் கொடுத்தார். ஆகவே தானியேல் தேவனை ஸ்தோத்திரித்து, அவர் ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். அவரே ஆழமும் மறைப்பொருளுமானதை வெளிப்படுத்துகிறவர். இருளில் இருக்கிறதை அவர் அறிவார். வெளிச்சம் அவரிடத்தில் தங்கும் என்று சொல்லுகிறார். தானியேல் 2:21-22. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். எபிரேயர் 1:1 மற்றும் 2. நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ என்று சொல்லி ஆபிரகாமுக்கு மறைப்பொருட்களை வெளிப்படுத்தின ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கும் வெளிப்பாட்டின் வரங்களை தந்தருளுவார். தேவ பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பற்றிய வெளிப்பாடுகள், ஊழியங்களை பற்றிய வெளிப்பாடுகள், சபைகளை பற்றிய வெளிப்பாடுகள் என அனைத்தையும் உங்களுக்கு கர்த்தர் தந்தருளுவார். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். யோவான் 15:15.